திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல் எண் ஆறு முதல் பத்து வரை. ஏகத்து உருவும் அருவும் உரு அருவும் ஆகி பருவ வடிவம் பலவாய் இருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அரித்தற்கு மலபாகமுறவே கடைக்கண்பாலித்து தேகமுறத் தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமான் பெந்தமுறவே பிணிப்பித்து மந்திரமுதல் ஆறத்துவாவும் அண்டத்து ஆர்ந்த அத்துவாக்களும் முற்கூறத் தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து மாறிவரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என்பான் ஆரவந்த நான்கு நூறாயிரத்துள் தீர்வரிய கன்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போய் சென்மித்து உழலத்து இரோதித்து வெண்ணிறைய சொர்க்காதி போகமெலாம் துய்ப்பித்துப் பக்குவத்தால் நற்காரணம் சிறிது நண்ணுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரதம் முதலாய பலமெய்த்தவத்தின் உண்மைச் சரியை கிரியாயோகம் சார்வித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம்.